Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாம்பழத்தை பயன்படுத்தி நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் ஓவன் எதுவும் இல்லாமல் நம்ம நார்மலாக இட்லி வேக வைப்போம் இல்லையா, அந்த இட்லி பானையிலேயே கப் கேக்ஸ், மாம்பழத்தை பயன்படுத்தி கப் கேக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாம்பழ கப் கேக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக் செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக் ரெசிபி செய்கிறதுக்காக ரெண்டு இனிப்பான மாம்பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எப்போவுமே கேக் செய்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி மாம்பழத்தை பயன்படுத்தி வேறு ஏதாவது ஸ்வீட் ரெசிபி செய்கிறதா இருந்தால் கூட அதுக்கு வந்து நம்ம நல்லா இனிப்பான மாம்பழங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில மாம்பழங்கள் வந்து புளிப்பாக இருக்கும், அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாம்பழத்துக்குள்ளே இந்த சதைப்பத்தான பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சதைப்பத்தான பகுதி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது நல்லா வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாம்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாம்பழத்தை நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து கேக் செய்கிறதுக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது. அந்த மாதிரி செய்யும்போது மாம்பழ கேக் வந்து நமக்கு செய்ய வராது, ஒரு மாதிரி ஜெல்லி ஃபார்மில் வந்துடும் நமக்கு. அதனால் இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மாம்பழ ஜாமெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி. அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பேன் நல்லா சூடான பிறகு அதில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லையா மாம்பழத்தோட விழுது, அதை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் செமி சாலிடாக இருக்குது இல்லைங்களா. இப்போ வந்து இது நல்லா நம்ம இதே மாதிரி கலந்து விட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது ஒரு டைமுக்கு அப்புறமா இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் ஆரம்பிக்கும். ரொம்பவும் திக்காகக்கூடாது, நல்லா கொஞ்சம் நமக்கு ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தாலே கரெக்டானதாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா நம்ம கலரி விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாம்பழத்தோட மிக்ஸ் ஆகி வரும். இப்போ சர்க்கரை சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் இது நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த மாம்பழத்தை நம்ம குக் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இது அடி பிடிக்காமல் நமக்கு நல்லா சுருண்டு வரும். இப்போ மாம்பழம் நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதோட கலரும் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நல்லா இது குக் ஆகி நல்லா ஜெல்லி ஃபார்முக்கு வரும்போது நல்லா கிளாஸியான ஒரு கலர் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாம்பழம் சுருண்டு வந்துருச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து மாம்பழ ஜாம் மாதிரியே இருக்குது இல்லைங்களா. இதோட கலரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே வந்து நம்ம இதை குக் பண்ணிகிட்ருக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ரொம்ப ஹார்டாக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த டைமுக்கு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை அப்படியே நம்ம ஆற விட்டுடணும். இதே பாத்திரத்தில் வச்சுருந்தோம்னா கூட இது வந்து ஹார்டாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ஸ்டவ் விட்டு இருக்குனதும் மாற்றிடணும்.
இப்போ இதை அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பவுலில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு நல்ல கெட்டியான புளிக்காத தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே, கேக் செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியே வச்சிடணும். அது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம வந்து தயிர் வந்து கேக் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும். ரொம்ப சில்லுன்னு நம்ம தயிர் சேர்த்தாலும் கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்காது நமக்கு. இப்போ தயிரையும் சர்க்கரை பவுடரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டரும் அதேமாதிரி மெல்ட் பண்ணிவிட்டு ரொம்ப சூடான பட்டர் வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா அது கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி நான் பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன். அது நல்லா கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சருக்கு இருக்குது. இப்போ அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பட்டர். இப்போ இதோடு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு எசன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம மாம்பழத்தை ஒரு ஃப்ரூட்டை வச்சு நம்ம இந்த கேக் செய்கிறதால நான் அது கூட வந்து பைனாப்பிள் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பால் சேர்த்துக்கும் போது பால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எல்லாமே நமக்கு வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும் கேக் செய்யும்போது. இப்போ பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு ஆல்ரெடி வந்து சலிச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த கோதுமை மாவை இது கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம மைதா மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். கேக் நல்லாவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டோம் இல்லையா, அதோட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துருக்கோம். அது கூட கால் கப் அளவுக்கு உருக்கி நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெயை சேர்த்துருக்கோம். அது கூடவே கால் கப் அளவுக்கு பால், கால் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெதுவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து பால் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால். நமக்கு வந்து கேக் செய்கிறதுக்கு தேவையான அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இந்த பேட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதனால் இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஒன் ஆர் டூ ஸ்பூன் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம மாம்பழத்தை வச்சு ஜாம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்ல மாம்பழ கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு மாம்பழ கேக் செய்கிறதுக்கு தேவையான பேட்டர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நாம் இன்றைக்கி இந்த கேக்கை வந்து இட்லி பாட்டில் தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து குட்டி குட்டி கப் கேக்ஸ் மாதிரி செய்ய போகிறோம். அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன கிண்ணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, கப்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக, அந்த மாதிரி சில்வரில் குட்டி குட்டி கிண்ணங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நெய் தடவி வச்சுக்கிறேன். எல்லா சைடும் ஈவனாக இருக்க மாதிரி இந்த நெய்யை இந்த கிண்ணங்களில் அழகாக தடவி வச்சுக்கணும். இப்போ அவ்வளோதான், கேக் செய்கிறதுக்கான மோல்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கேக் பேட்டரை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கும் போது இந்த கிண்ணங்கள் வந்து முழுசுமாக நம்ம சேர்த்துக்க கூடாது. இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி, அதாவது ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வர அளவுக்கு மட்டும் இந்த கப்பில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். அந்த கப்பில் முழுதுமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கேக் வந்து பொங்கி கீழெல்லாம் ஊற்றிடும். அதனால் வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் நம்ம இந்த கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கேக்கோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு, அதாவது கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு பவுலுக்காக மாற்றிக்கலாம். இப்போ இதை மாதிரி குட்டி குட்டி கப்ஸில் தான் இந்த கேக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. நம்ம ஒரே கேக் ட்ரே வந்து பெருசாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரேயில் கூட வந்து ஒரே டைமில் இந்த கேக் பேட்டரை ஊற்றி நம்ம பெரிய சைஸ் கேக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேக் பேட்டரை குட்டி குட்டி கப்ஸில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம இதை பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதுக்காக இட்லி பானையில் இந்த மாதிரி ஸ்டீமர் தட்டு மாதிரி இருக்கும், அந்த தட்டில் வந்து இந்த கப்ஸ் எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸ்டீமர் தட்டு இல்லைன்னா நம்ம நார்மலாக இட்லி தட்டு இருக்கும் இல்லையா, அதிலே வந்து நம்ம ஒவ்வொரு கப்ஸாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒன்று தான். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பானையை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் எப்பவும் பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அது இப்போ இதில் ரவுண்ட் ஷேப்க்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு நம்ம இந்த கேக் பேட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த தட்டை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த கப் கேக்ஸ் மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவைப்பட்டால் நட்ஸ் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் யூஸ் பண்ணுற ஸ்டவ்வோட ஃப்ளேமை பொறுத்து இதோட பேக்கிங் டைம் வந்து ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் வந்து முன்ன பின்ன வேரியேஷன்ஸ் ஆகலாம். இப்போ கேக் நல்லா வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நைஃப் வச்சு செக் பண்ணும்போது இந்த கேக்கில் வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது கேக் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இந்த குட்டி குட்டி கப்ஸில் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும்தான் கேக் பேட்டர் வந்து சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா முழுசுமாக அந்த கேக் முழுக்க நல்லா வந்து ஃப்ளஃபியாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து ஸ்டவ்லேருந்து நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறுன பிறகு இதை வந்து அந்த கிண்ணத்துலேருந்து வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமான மெத்தடில் அதுவும் இட்லி பானையில் சூப்பரான மாம்பழ கப் கேக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாம்பழ கேக்கை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Damn.
<laughs>